மாமா கொடுத்துடுங்க மாமா, நீங்க தான் போங்க ஆடுறீங்க, நான் இல்ல.
இதை நான் தரமாட்டேன். ஆஹா, ஒத்துக்கவே மாட்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஏய் தர முடியாது. ஆஹா ஆஹா ஏ தரமாட்டேன் தரமாட்டேன். ஏய்
அண்ணி, நீங்க உங்களுக்கு பிறந்ததை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, ஆனா எனக்கு கட்டினதே எப்படி இருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு வர
மாமா கொடுத்துருங்க மாமா, மாமா மாமா கொடுத்துருங்க மாமா.
நீங்க போங்க ஆட்டாறீங்க. ஆ நான் தரமாட்டேன். ஆ நான் அவுட்டே ஆகல. ஆ போங்க.
ஏங்க என்ன விளையாடிட்டு இருக்கீங்க?
ஆ பாரு ஜோதி, நான் அவுட்டே ஆகல. அவுட் அவுட்டுன்னு சொல்லி எல்லாம் ஏமாத்துறாங்க. நீயே நியாயம் கேளு.
நான் ஏதாச்சும் உங்களுக்கு கேட்டுற போறேன். சின்ன பசங்க கூட சரிக்கு சமமா விளையாடிட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்க.
நாற்பது வயசுல தோனி இன்னும் விளையாடிட்டு தானே இருக்காரு.
போங்கன்னு சொல்றேன்ல.
போறேன் போறேன். கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துடக்கூடாது.
என்னது,
ஆ ஆ புடவை நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
மாமா பேட்டை கொடுத்துட்டு போங்க.
என்ன புடி.
ம், ரொம்ப thanks அத்தை.
ஏய் அர்ஜுன் எங்க? அவனை காணோம்.
அண்ணன் தானே, அதோ அங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
நீ ரமாதேவியோட வாரிசு. எதிர்காலத்துல ரமாதேவியோட ராஜ்யத்தையே ஆள போறவ நீதான். கண்டிப்பா அவன்தான் உனக்கு உறுதுணையா நிக்க போறான். இதுதான் நடக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எதிர்காலத்துல எல்லாரையும் ஜெயிக்க போறீங்க.
ஏய் நிறுத்துங்க. ஏய் உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் இவன் கூட என்னடி உனக்கு விளையாட்டு? ஏண்டா நீ படிக்கவே மாட்டியா? இவ கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கிறது தான் வேலையா உனக்கு?
ஏம்மா டென்ஷன் ஆகுறீங்க? நாங்க ஹாப்பி மூட்ல இருக்கோம், அதான் விளையாடுறோம்.
அம்மா அத்தை, நாங்க இன்னைக்கு செம ஹாப்பியா இருக்கோம். என்ன சொல்லுங்க?
எப்படியும் நீ சொல்லதானே போற, அப்புறம் எதுக்கு ஏன்னு கேட்டுக்கிட்டு சொல்லி தொலை
அது ஒண்ணும் இல்ல சித்தி, பாட்டி சீக்கிரமே குணமாக போறாங்க.
அப்படின்னு யார் சொன்னது?
கோயில்ல இருக்க வைதேகி அம்மா.
அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, பாட்டி கண்முழிக்க போற நேரம் வந்துருச்சான்.
ம், ஆமா, அந்த அம்மா பெரிய டாக்டரு. அவங்க சொன்ன உடனே பாட்டி கண்ணு முழிச்சிருவாங்க. இந்த பேச்சு மாத்திர வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. இனிமே இவன் கூட சேர்ந்து நீ சுத்துறத பார்த்தேன்.
அக்கா, என்னாச்சு? எதுக்கு எப்ப பார்த்தாலும் சின்ன பசங்களை போட்டு திட்டிட்டே இருக்கீங்க? அன்பாவே பேச தெரியாதா உங்களுக்கு?